வணக்கம். Suriyan News Tv-க்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. பூந்தமல்லியில் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிஎஸ்ஐ வெஸ்லி ஆலயத்தை புனரமைக்க அரசு சார்பில் ரூபாய் 85 லட்சம் நிதி அளிப்பு அமைச்சர் நாசர் வழங்கினார். பள்ளி கல்லூரி படிக்கும் 100 திருநங்கைகளுக்கு நிதி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கிய அமைச்சர். 500க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. சென்னை அருகே பூந்தமல்லியில் 200 ஆண்டுகள் பழமையான தொன்மை வாய்ந்த ஆலயமான சிஎஸ்ஐ வெஸ்லி ஆலயத்தில் 2 ஆலயங்கள் அமைந்துள்ளன. இந்த ஆலயங்களை புனரமைக்க தமிழ்நாடு அரசின் தொன்மையான ஆலயங்களின் புனரமைப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் 85 லட்சம் நிதி அறிவிக்கப்பட்டு அதற்கான பணிகள் தொடக்க விழா மற்றும் நலத்திட்ட வழங்கும் விழாவானது நடைபெற்றது. இதில் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் ஆவடி சாமு நாசர் பங்கேற்று நிதி வழங்கியதுடன் நலத்திட்டங்களையும் வழங்கினார். இதில் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசுவாமி, திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப், சென்னை மேயர் பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன், மாநில சிறுபான்மையினர் நலப்பிரிவு இணைச் செயலாளர் ஜெரால்ட், நகரச் செயலாளர் திருமலை, நகரமன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர், நகரமன்ற துணைத் தலைவர் ஸ்ரீதர் உள்ளிட்ட கோவில் நிர்வாகிகள், பாதிரியார்கள் என பலர் பங்கேற்று இருந்தனர். கிறிஸ்துவ மக்கள் 500க்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர். மாணவ மாணவிகளுடன் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இதில் ஏழை எளிய மக்களுக்கு அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள், படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு புத்தகப்பை, தண்ணீர் பாட்டில்கள் போன்றவை வழங்கப்பட்டது. அதேபோல் 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகளான பள்ளி கல்லூரி படிக்கக்கூடியவர்களுக்கு நிதி மற்றும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. ஆலயம் சார்பில் வழங்கப்பட்ட நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் மற்றும் ஆட்சியர் இணைந்து வழங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் யுவராஜ். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
உண்ணும் உணவால், உடுக்கின்ற உடையால், பேசுகின்ற பேச்சால், நடையால், உடையால், பாவையால் நாம் அனைத்தும் மாறுபட்டு இந்தியாவில் இருந்தாலும் நாம் அனைவருக்கும் ஒரு தாய் மக்கள் என்ற உணர்வோடு இன்றைய தினம் பல மாநிலங்களில் பலவிதமான மதக்கலவரம், இனக்கலவரம், மொழிக்கலவரம் இருந்தாலும் தமிழகத்தில் மட்டும் அனைத்து மதத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அந்த சிறுபான்மையின மக்களுடைய நலனை பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தொன்மையான தேவாலயங்கள், 100 வருடங்கள் இருக்கின்ற தேவாலயங்களுக்கு ஏறக்குறைய 10 தேவாலயங்களுக்கு 17.60 கோடி ரூபாய் தந்த பெருமை நாம் தமிழக மக்கள்.
நம்ம தேவாலயத்துக்கு நம்ம ஃபாதர் கேட்டது 85 லட்சம், 85 லட்சம் கொடுத்தோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலையும் இந்த மாதிரி செய்யாது. ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் சிறுபான்மை மக்களுடைய அறங்காவலராக இருக்கிற தமிழக முதல்வர் அவர்கள் இது போன்ற நலத்திட்டங்களும் தேவாலயங்கள் மட்டுமல்லாமல் மசூதிகளையும் வழங்குகிறார். ஆக நம்மை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்னது போல பல மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பல மார்க்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நாம் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நம்ம இந்தியாவில் வாழ்வது வேற்றுமையில் ஒற்றுமையாக வாழ்கின்ற நாடு இந்தியா. அதை மாற்றுகிறது நம்ம பாருங்க, யாரை இருப்பு இறக்கப்பட்டாங்க பாருங்க, அரைவரும் இறக்கப்பட்டாங்க, எல்லாம் மார்க்கத்தை ஏற்று இல்லை மதத்தை ஏற்று நாமெல்லாம் கண்டு மாறி இருக்காங்க. அதுதான் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவர், இங்க இருக்கக்கூடிய நம்முடைய கிறிஸ்துசாமி அவர்கள் இந்து மதத்தை சேர்ந்தவர். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஃபாதர் முன்னேற்ற கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர், நான் ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர். இருந்தாலும் இங்கு நம்ம பலதரப்பட்ட மக்கள் இருந்தாலும் ஒற்றுமையாக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாடு இந்தியாவிலே பாதுகாப்பாக இருக்கிற தமிழ்நாடு. கேரளாவை சேர்ந்த ஜேம்ஸ் என்று சொல்லக்கூடியவர் மூளை சிதைவால் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். அவர் சாகிற நேரத்தில் என்னுடைய உறுப்புகளை தானம் செய்யறேன்னு சொல்றார். அவர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். என்ன பண்றாருன்னா அவர் கையை எடுத்து அப்துல் ரஹீம் என்று சொல்லக்கூடிய ராணுவத்தில் இருக்கக்கூடிய வெடிகுண்டு நிபுணருக்கு பொருத்தப்படுகிறது. ஒரு இஸ்லாமியருக்கு ஒரு கிறிஸ்துவுடைய கை பொருத்தப்படுகிறது. அது பொருத்தியவர் யார் தெரியுமா? பொருத்தியவர் சுப்பிரமணிய சாமி என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவர். அங்கே மதத்தை பாருங்க.
1887ஆம் ஆண்டிலிருந்து விவசாயி ஆலயம் நடைபெற்று வருகிறது. ஒரு பெருமைமிக்க தமிழ்நாட்டிலே மிக பழமையான ஆலயம். அந்த ஆலயத்திற்கு புனரமைப்பதற்காக
தமிழ்நாடு முதலமைச்சர் வாயிலாக நம்ம தமிழ்நாடு அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று புனரமைப்பின் இவ்வாலயத்தின் புனரமைப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும்.
Sudhakar, Akbar Stalin, Aaron Yuvaraj, Rajguru, Vimal Anand, Thiyagarajan, Nirmal, Malarmannan.
கொடுத்துரு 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 கையில் கொடுத்துரு. 100 வருஷம் செய்யப்பட்டது. சிவகுமார் யுவனை ஓட்டா நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். கடவுளுக்கு மாட்சி உண்டா.